வணக்கம். நான் இந்த கேள்வியை வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன். இப்போ கடவுளுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலவங்கள பிடிக்கும், சிலவங்கள பிடிக்காது, அப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா, பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்கிறத விட எல்லாரும் அவருக்குள்ளே தான் இருக்காங்க. பட் ஆனால் சில செயல்கள் பண்ணோம்னா அவர் கொஞ்சம் கவனம் காட்டுவார். அதாவது கான்சன்ட்ரேஷன் அதிகம் பண்ணுவார் அவங்க மேலே. அப்படி யார் மேலே நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த கான்சன்ட்ரேஷன் லெவல் ஒரு 4 பேரை வந்து வச்சுருக்காங்க. First level, second level, third level, fourth லெவல்னு சொல்லிட்டு. இந்த 4 லெவல் யாருன்னா, முதல்ல எதுவுமே தெரியாதவன், சரி அவனை வந்து லெவல் 1ல் வச்சுக்கோங்க. லெவல் 2, இப்போ எனக்கு எதுவுமே தெரியல, பட் ஆனால் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றேன், ஓகே லெவல் 2 அவங்க கற்கிற ஆர்வம் இருக்குது அவங்களுக்கு. லெவல் 3 யாருன்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரியும் ஏதோ, பட் நான் தெரிஞ்சதை வந்து நான் செயல்முறைப்படுத்தணும், லைக் ப்ராக்டிக்கலாக அதை பண்ணி அதை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருக்கவங்க லெவல் 3. லெவல் 4 யாருன்னா, ஓகே நான் என்னென்னு தெரியாமல் இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சதை அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை நான் கம்ப்ளீட்டாக பண்ண முடியும்னு சொல்கிறவங்க, அது லெவல் 4. ஏன்னா இந்த லெவல் 4ல் இருக்கவங்கள வச்சு தான் நிறைய காரியங்கள் சாதிக்க முடியும். என்ன காரியங்கள் சாதிக்க முடியும்? இந்த பிரபஞ்சத்தை நல்ல முறையில் வழி நடத்த முடியும். ஸோ அந்த லெவல் 4ல் இருக்கவங்கள கடவுளுக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்கும். அதனால தான் படித்ததை ப்ராக்டிஸ் பண்ணு, அப்போ தான் உன்னை வச்சு கடவுள் ஒரு பிளான் பண்ண முடியும். ஒன்றுமே இல்லாதவனை வச்சு ஒரு பிளானும் பண்ண முடியாது. ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், ஓகே இன்னும் நிறைய படிக்கிறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும்னு சொல்லுவார். அவன் படிக்கணும்னு ஆர்வப்படணும்னு நினைக்கிறவனுக்கு எல்லா புத்தகமும் டாடான்னு வர ஆரம்பிச்சிடும். படிக்கணும்னு நினச்சாலே போதும் வந்துடும். படித்து முடிச்சிட்டாம்னா உடனே அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குன்னு கேட்டால் போதும், உடனே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருவார். நீ அதை படித்ததை இங்கே ட்ரை பண்ணிப்பார், ப்ராக்டிஸ் பண்ணிப்பாருன்னு சொல்லி அதில் ட்ரையல் எரர் பார்த்து பர்ஃபெக்ஷன் வந்துட்டான் வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து வேறு பிளானை கொண்டு வந்துடுவார். ஸோ அவர் ஒரு பிளானர். இந்த பிளான் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக ஆகிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அவர் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்குற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அவர் நினச்ச விஷயங்களை நீங்கள் பண்ணி முடிச்சிங்கன்னா நீங்கள் கேட்குற விஷயங்கள் நடுவில் அது கொடுக்கப்படும். இதுதான் இந்த உலகத்தோட ரகசியம். ஸோ இந்த கடவுள் யாருக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது, இது வந்து பகவத்கீதையில் நான் ஒரு பார்ட்டில் வாசித்தேன். அதோட உள்ள அர்த்தங்களை நோக்கி போகும்போது இதை நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் உங்களிடமும் பகிர்தேன், நீங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட ஆரம்பிங்க. ஓம் நம சிவாய. ஓம் தத் சத்.